இது தொழுகையினுடைய துவக்கத்தில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இப்ப பாருங்க, பள்ளிவாசலுக்குள்ள வர்றீங்க, ஜமாத் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ருக்குல இருக்கும்போது நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? ருக்குல வந்து நின்று அப்படியே ஜாயின். நிறைய பேர் தக்பீர் கட்டிட்டு அதுக்கப்புறம் ருக்கு போவாங்க. அது தவறான வழிமுறை. இமாமை எந்த நிலையில் நீங்கள் அடைந்தீர்களோ அதே நிலையில் நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள். இமாம் சுஜூதில் இருந்தா உடனே சுஜூது. நிறைய பேர் இமாம் சுஜூதில் இருக்கும்போது தலை எந்திரிச்சு தக்பீர்ல வரட்டும் நிறைய பேர் சும்மாவே நின்று இருப்பாங்க. அது தவறு. இமாமை எந்த நிலையில் போய் அடைகிறோமோ அந்த நிலையில் நாம் அடைந்து கொள்ள வேண்டும். இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு காலமெல்லாம் நீங்க தொழுதாலும் அந்த தொழுகைக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இமாம் தக்பீரில் இருக்கும்போது தக்பீரில் அடைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. எந்த நிலையில் இமாம் இருந்து அந்த நிலையை நீங்கள் அடைந்து தொழுதாலும் அது பிரச்சனை அல்ல. ஒரே ஒரு இடத்தை தவிர இமாம் செமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிற்கும் போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஓடி போய் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு போய் சொல்லி நின்று தொழுதால் அந்த தொழுகை நாலு ரக்காத்தும் பாழா போயிரும். ஏன்? நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி முதலில் தொழுகைக்குள் நுழைய வேண்டிய வாசகத்தை சொன்ன பிறகுதான் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லணும். கவனிக்கணும் இந்த இடத்துல. இமாம் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதான்னு சொல்லி ரப்பனா லக்கல் ஹம்து துவா ஓதுறாங்களே இல்லையா? அப்படி நிற்கும் போது நீங்க ஓடி போய் நீங்களும் போய் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லி தொழுகை ஆரம்பித்தால் என்ன ஆகும்? அந்த நாலு ரக்கா தொழுகையும் பாழா போயிடும். காரணம் ஏன்? தொழுகைக்குள் நுழைய வேண்டிய வார்த்தை அல்லாஹு அக்பர்ங்கிறதான் தொழுகைக்குள் நுழைய வேண்டிய வார்த்தை. போய் நின்ற உடனே அல்லாஹு அக்பர் முதல்ல தொழுகைக்குள்ள நுழைஞ்சிடணும். அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் தான் நீங்கள் தொழுகைக்குள் நுழைந்ததாக கணக்கிடப்படும். அல்லாஹு அக்பர் என்று சொன்ன பிறகுதான் வெளியுள்ள காரியங்கள் உங்களுக்கு ஹராமாக்கவும் படும். நீங்க போய் நின்ன உடனே ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லி தொழுகை ஆரம்பித்தால் அந்த தொழுகை பாழாகி போய்விடும். அந்த தொழுகை தொழுததாகவே கருத்தில் கொள்ளப்படாது. துவக்கமே அல்லாஹ் அக்பர் என்கிற வார்த்தை இல்லாத காரணத்தினால்.